இன்றைக்கி நம்ம தண்ணிக்கு விழுந்த மொபைலில் வரக்கூடிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளேக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் உள்ள வந்து டிஸ்பிளே எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி விழுந்த மொபைலை வந்து இந்த டிஸ்பிளேல வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி இன்றைக்கி வந்து பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி விழுந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லை அப்படின்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி டிஸ்பிளே வந்து மாற்றுவீங்க. இப்போ நம்ம டிஸ்பிளே மாற்றாமல் இதை வந்து எப்படி வந்து சரி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு விழுந்தாலே இந்த மாதிரி வந்து வெள்ளை கலரில் உள்ள வந்து வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளே தான் மாற்ற வேண்டி வரும் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, நம்ம டிஸ்பிளே மாற்றாமல் சுலபமாக இருந்தது வந்து சரி பண்ணலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டெட்டு மொபைலில் உள்ள உடஞ்ச டிஸ்பிளே, இதே மாடலில் உள்ள உடஞ்ச டிஸ்பிளே வந்து தேவைப்படும். அது ஏதாவது mobile சர்வீஸ் கடையில் கேட்டிங்கன்னா சும்மாவே வந்து கிடைக்கும். உடஞ்ச டிஸ்பிளே வந்து காசு கொடுக்க தேவையில்லை. முதல்ல மொபைலை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது பார்த்தீங்கன்னா Oppo A five A nine twenty twenty ரெண்டுமே சேம் மாடல் தான் வரும். இப்போ வந்து இதோட பேக் டோர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரிமூவ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும். அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும், இல்லை அப்படின்னா ஸ்டிப் வந்து கட் ஆயிரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா ஸ்க்ரூவையும் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. சிம் ஹோல்டரை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பேக் டோரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கலத்திடுங்க. இப்போ கலத்தியாச்சு. இப்போ வந்து டிஸ்பிளே வந்து கலத்தணும். டிஸ்பிளே கலத்தி பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஹீட்டிங் கொடுக்கணும். கொடுத்து இந்த டிஸ்பிளே வந்து கலத்திக்கிட்டேன். இப்போ நீங்கள் ஹீட்டிங் எல்லாம் கொடுத்து எடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணணும், ஓப்பன் பண்ணணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பட்டேனால இது வந்து ஓரளவுக்கு ஓப்பனில் இருக்கனால நான் அப்படியே வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும் இதில் இன்னுமே தண்ணி இருக்குது. இந்த மாதிரி தண்ணி இல்லைன்னா ஆயில் ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து அரிசி பையில் வச்சு அப்படியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல்லாக எடுத்து பக்கத்தில் இருக்க மெக்கானிக்கிட்ட கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே வந்து க்ளீன் பண்ணி தருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்களே வந்து ஐபிஏ வாங்கி இந்த மாதிரி காண்டாக்ட் கிளீனர் கிடைக்கும். இந்த காண்டாக்ட் கிளீனர் இல்லைன்னா ஐபிஏ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. ஐபிஏ அங்கே பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன் வழியாகவும் வாங்கலாம். அதோட லிங்க் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட்டில் வந்து டேக் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து வாங்கிடுங்க.
முதல்ல இதில் இருக்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம்.
தண்ணி உள்ளே போயிருக்க இடம் பார்த்திங்கன்னா இவ்வளவு தான். இவ்வளோ இடத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ நாம் இதை வந்து இதோட பேக் சைடில் வந்து இந்த மாதிரி நம்பினீங்கன்னா உள்ளே ஒரு ஷீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பிளாஸ்டிக் ஷீட் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதுக்குள்ளே தான் இந்த தண்ணி வந்து பட்டு ஒட்டி இருக்கனால தான் வெளியே வந்து நம்மளுக்கு வெள்ளை கலரில் தெரியுது. இப்போ நாம் இதை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணோம். ஒன்று தண் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, ஆயில், பசை அந்த மாதிரி ஏதாவது பட்டிருக்கான்னு சொல்லி க்ளீனாக பார்த்துருங்க. இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா இதை அப்படியே கலத்திக்கிட்டு பழைய உடஞ்ச டிஸ்பிளேல உள்ள தூக்கி அப்படியே வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிரும். இப்போ தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி பார்க்கணும். தண்ணி வச்சு முதல் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சிலவங்களுக்கு வந்து நார்மல் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு அப்படின்னா இது வந்து க்ளீன் ஆகும். இதே மாதிரினா ஒரு துளி தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன துணியை வந்து படுற மாதிரி வச்சு அந்த துணியை வச்சு இதை வந்து முதல்ல ராய் பாருங்கள். நார்மல் நல்ல தண்ணியில் தான் விழுந்துச்சு அப்படின்னா இது வந்து க்ளீன் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மாதிரி பிடிச்சிருக்கு. அதனால் இந்த சாதா தண்ணி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இந்த ஆயில் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓசிய கிளீனர் தான் பயன்படுத்தணும். பாருங்கள், தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாலும் அது வந்து கரெக்டாக இதாகலை. பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தால இருக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷீட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒளியை வந்து கீழே வந்து எல்இடி இருக்கும். அந்த எல்இடியை வந்து லைட்டை வந்து எல்லா இடத்தோட டிஸ்பிளேயோட மூலை முடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒளியை வந்து பிரதிபலிக்கணும்னு தான் இந்த ஷீட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஷீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து போயிருக்கு. இப்போ நாம் க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா துணியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஓசிய க்ளீனர் வந்து அடிச்சிடுங்க. துணியில் தான் அடிக்கணும், டேரெக்டாக இதில் வந்து அடிக்கக்கூடாது. ஓசிய க்ளீனர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கீழே இந்த ரப்பர் ஷீட்டில் அது வந்து உடையிற தன்மை உள்ளது. லைட்டாக வளைச்சாலே உடஞ்சி போயிடும். அதனால் கீழே ரப்பர் ஷீட்டு அந்த மாதிரி எல்லாம் ஒன்றில் வச்சு இதை வச்சு க்ளீன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஓசியை க்ளீனர் போட்டோம்னா இதில் ஆயில் மாதிரி இருக்க பசை எல்லாமே சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. லைட்டாக பட்டாலே போதும், நல்லா வந்து நீட்டாக வந்து போகுது. அவ்வளோதான். இதில் இருக்க எல்லா ஷீட்டையும் வந்து எதுலெல்லாம் தண்ணி பட்டிருக்கோ எல்லாத்தையும் நல்லா நீட்டாக ஒரு டஸ்ட் இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. அடுத்த ஷீட்டில் பாருங்கள், அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா எடுத்து இது மாறிடக்கூடாது. வரிசையாக எதெல்லாம் எடுக்கிறீங்களோ அப்படி வரிசையாக வச்சுட்டே வாங்க. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள் இந்த இடம் அந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க ஸ்டிப்பில் வந்து பற்றாமல் பார்த்துடுங்க.
இதில் இருக்க எல்லா பேப்பரையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட டெம்பர் கிளாஸில் ஏதாவது டெம்பர் கிளாஸுக்குள்ளே ஏதாவது தண்ணி பட்டிருக்கானே பாருங்கள். அப்படின்னா டெம்பர் கிளாஸையும் கலத்தி போட்டு அதையும் நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. டெம்பர் கிளாஸை எடுத்துகிட்டு பார்த்தா தான் உள்ளே வந்து ஏதாவது சின்ன சின்ன டஸ்ட் இருக்கா அந்த மாதிரி வந்து தெளிவாக தெரியும். இப்போ நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி பார்த்துருவோம். இப்போ கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த தண்ணி பட்ட மாதிரி உள்ள சிம்பிள் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் சின்ன சின்ன நம்ம க்ளீன் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டஸ்ட்டு மாதிரி உள்ளே வந்து தெரியுது. ரொம்ப துல்லியமாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சின்ன சின்ன டஸ்ட்டெல்லாம் இல்லாமல் நல்லா பொறுமையாக இருந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். நீங்கள் சில நேரம் அந்த ஸ்டிப்பில் எல்லாம் கீழே இருக்க டிஸ்பிளே ஸ்டிப்பில் வந்து கைப்பற்றக்கூடாது. நம்ம க்ளீன் பண்ணும்போதும் பார்த்து இது பண்ணணும். டிஸ்பிளே வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு உண்டு. இல்லை அப்படின்னா இதோட பின்னால் இருக்க ஷீல்டு பிளேட் அப்புறம் பின்னாடி இருக்க பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்ச டிஸ்பிளேயில் வந்து இருக்கும். அதை கலத்தி இதில் வச்சா போதும், ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம Creator Jeevaங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே தமிழ் technology ங்க ஃபேஸ்புக் பக்கத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிடுங்க.